நன்றி. மண் பயனுற மனதில் உறுதியோடு பேச வருகிறார் பாத்திமா ஃபர்கானா.
சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா. தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற தாயென்று கும்பிடடி பாப்பா. அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் தேசமடி பாப்பா என்று பல நூறு ஆண்டுகள் தொய்வுற்று இருந்த தமிழ் இலக்கியத்திற்கு புத்துணர்வு பாய்ச்சிய ஒரு கவிஞன் தான் நம்மளுடைய புரட்சி பாவலன், நம்மளுடைய மகாகவி. அதாவது படிப்பதற்கு முன்பே பட்டம் பெற்ற ஒரு கவிஞன் உண்டென்றால் அது பாரதி தான். பாரதியினுடைய புகழ்வணக்க கூட்டம் தான். ஆனா தாய்மாமன் சீமான் அவர்களோட அனுமதியோடு பெஞ்சமின் பிராங்க்லினையும் கூப்பிட்டுக்கிறேன். If you should not be forgotten as soon as you're dead and rotten, write worthy reading or do things worthy writing. நீ இறந்து விட்ட பிறகு உன்னை மறந்து விடாமல் இருக்க வேண்டும் என்றால் ஏதாவது நல்லதை எழுதிவிட்டு போ, அல்லது படிப்பதற்கு ஏதேனும் நல்லதை செய்துவிட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி வாழ்ந்தபடி எழுதியபடி வாழவும் வாழ்ந்ததை எழுதவும் வாய்த்த கவி என்றால் அது பாரதி தான். நம்ம எல்லாரும் சின்ன பிள்ளையா இருக்கும் போது திருவிழாக்கு போயிருப்போம். ஒண்ணுமே தெரியாது, ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருந்திருப்போம். அப்பா அம்மா கை, பல நூறு பேர்களுடைய காலு, அங்கங்க போட்டிருக்கக்கூடிய கடை, அவ்வளவுதான் தெரியும். அப்ப தந்தை ஒரு பார்வை பார்த்துட்டு அந்த மகனை தூக்கி தோள் மேல வைத்தவுடன் அந்த திருவிழாவே விலாசமாக நம் பார்வைக்கு தெரியும் அல்லவா? அப்படி தமிழை ரொம்ப சிறப்பாக காமித்த ஒரு பாவலன் என்றால் அது பாரதியை சொல்லலாம். நமக்கு பல இலக்கியங்கள் இருக்கு, சங்க இலக்கியம், சிற்றிலக்கியம், பக்தி இலக்கியம்னு எல்லா இலக்கியங்களும் இருக்கு. ஆனா அந்த எல்லா இலக்கியத்துக்கும் நம்ம உரைநடை வைத்துத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இந்த உலகத்துக்கே பொதுமுறை தந்த ஐயன் வள்ளுவனுடைய திருக்குறளுக்கு கூட நம்ம பொழிப்புரை வைத்துத்தான் புரிந்து கொள்ள முடியும். இதற்கு கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் கூட ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. திருக்குறள் தேர்வெழுத போனார், ஃபெயிலும் ஆனார், ஏனென்றால் மறந்து விட்டார் கோனார் அப்படின்னு. அந்த மாதிரி எல்லாவற்றிற்கும் நமக்கு உரைநடையும் பொழிப்புரையும் தேவைப்படும். ஆனால் பாரதியினுடைய பாடல்கள் அப்படி அல்ல, கட்டுரைகள் அப்படி அல்ல. நமக்கு மனதில் பசுமரத்தாணி போல பதிந்து இருக்கக்கூடும். அப்படி இந்த விடுதலைக்காக, இந்த நாட்டின் விடுதலையின் எல்லா பரிமாணங்களையும் பாடிய ஒரு கவிஞன் என்றால் அது பாரதியை நம்ம சொல்லலாம், உறுதியாக சொல்லலாம். இந்த நாட்டு விடுதலைக்காக இந்த நிலப்பரப்பை எப்படி பாடுறான் பாருங்க. பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினை வகற்றாதீர்னு சொல்றான். இந்த சமூக விடுதலைக்காக காக்கை குருவி எங்கள் சாதி, நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களி ஆட்டம் என்று பாடிய காக்கையும் குருவியும் தன் ஜாதி என்று பாடுகிறான் அப்படின்னா அதே மாதிரி வாழ்ந்தும் காட்டியிருக்கிறான். கடன் வாங்கி அரிசி வாங்கி வச்ச கண்ணம்மா அரிசி வாங்கி வச்சிருந்தத காக்கைக்கும் குருவிக்கும் அங்க உணவாக இரையாக கொடுத்தவன் பாரதி. எழுதியபடி வாழ்ந்தவன் நம்மளுடைய பாரதி. பாலின விடுதலை பற்றி பாடியிருக்கிறான். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி வையம் திளைக்கும்னு பாடிய பாரதி கண்ணம்மாவின் தோளில் கையை போட்டு வீதியில் அந்த கிராமத்தையும் வெக்கப்பட வச்சான், தன் மனைவியும் வெக்கப்பட வைத்தான் என்று தான் சொல்ல வேண்டும். அதே பாரதி பொருளாதார விடுதலை பாடியிருக்கிறான் பாருங்க. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையேல் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம்னு பாடியிருக்கான். அப்படி எல்லாவற்றையும் பாரதி பாடியிருக்கிறான் பாரதி. நம்மளுடைய மக்கள் நமக்கு என்ன சொல்றாங்க? தமிழ் சனியன்னு சொல்லி கொடுக்கறாங்க, தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லி கொடுக்கறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு மத்தியில யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு பாடிய ஒருவன் இருக்கிறான் என்றால் அது பாரதி மட்டும்தான். அதற்கு அப்படி பாடுவதற்கும் ஒரு அருகதை வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அவனுக்கு 9 மொழிகள் தெரியும், பிரெஞ்சு தெரியும், ஜெர்மனி தெரியும், இப்படி பல மொழிகள் தெரியும். அதனால் பாரதி பாடிய பாடல்கள் எல்லாம் இந்த நூற்றாண்டுக்கும் பொருந்தது அப்படின்னா இன்றும் நாம இப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்த வேண்டும். 39 ஆண்டுகள் தான் வாழ்ந்திருக்கிறான். ஆனால் 300 ஆண்டு காலம் அவனுடைய அந்த அனுபவத்தை நமக்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால் அது மிகையாகாது. நம்மள மாதிரி அன்னைக்கும் அவனை நிறைய எள்ளி நகையாடி இருக்கிறாங்க. என்ன சுதந்திரமே வரலையே, அதற்கு முன்னாடியே சுதந்திரத்தை பத்தி பாடுறானேன்னு கேட்டாங்க, எள்ளி நகையாடினார்கள். இன்னைக்கு நம்மள சொல்றாங்கல்ல, இன்னும் ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இல்ல, இன்னும் ஒரு எம்எல்ஏ கூட இல்ல அப்படின்னு சொல்றாங்கல்ல. அவர்களுக்கெல்லாம் நாம் சொல்ல வேண்டியது ஒன்றுதான், ஒன்றே ஒன்றுதான். ஒரு விழுக்காடு வாங்கியவுடன் நாம கரைந்து போய்விடுவோம் அல்லது யாரோடாவது இணைந்து போய்விடுவோம் என்று நினைத்தவர்களுக்கு சவால் விட்டு இன்று 8.22 விழுக்காடுகள் வாக்குகளை பெற்று சமரசமற்று களத்தில் நிற்கும் என் தாய்மாமன் சீமானவர்களுக்கு சொல்லுகிறான் பாரதி, மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும். அப்படி உறுதியாக நம் கைவசமாகும். அதற்காக நம் வாக்கு எல்லோரையும் பாதிக்கும், மற்றவர்களையும் பாதிக்கும் என்பதை உணர்ந்து நாம் செயல்படுதல் வேண்டும் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.